அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections யூடியூப் சேனல். தொடர்ந்தும் ஆதரவுகளை தெரிவிக்கலாம். மேலும் கூடுதலாக ஒரு சில வினாக்களை பற்றி விவாதிக்கப்படுகின்றோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா பொருத்துக்கு பேஸ் பண்ணி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேரலையில் எண்ணற்ற வினாக்களை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம், விவாதி கொண்டு வருகின்றோம். தற்போது மீண்டும் ஒரு சில வினாக்களை பற்றி கொடுக்கப்பட்டுள்ளன, அதை பற்றி விவாதிக்கலாம். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஓபி ராமசாமி அவர்கள், இரண்டாவது பி எஸ் குமாரசாமி அவர்கள், மூன்றாவது சி ராஜகோபாலாச்சாரி அவர்கள், நான்காவது காமராஜர் அவர்கள். இவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியவர்கள். அதற்கான பதவி ஆண்டு காலம் வரையறை எதிலிருந்து எது வருகின்றது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம ஐடென்டிஃபை பண்ணி பொறுத்தினா போதுமானது. பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை சொல்லப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இந்த நான்கு நபர்கள் தலைவர்கள் ஆட்சி செய்த கால வரையறை குறிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். முதல்ல ஓபி ராமசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை ஆட்சி செய்துள்ளார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்துள்ளார். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட், முதலமைச்சராக பணியாற்றியுள்ளார். அதுக்கடுத்து பாருங்கள், இரண்டாவது பி எஸ் குமாரசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐம்பத்தி இரண்டு வரை பணியாற்றியுள்ளார். இது இரண்டாவது பார்ட். சரிங்களா? அடுத்தது பாருங்க, சி ராஜகோபாலாச்சாரி. இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியுள்ளார். இது மூன்றாவது. ஸோ அடுத்து இறுதியாக காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஆட்சி செய்துள்ளார். இது நான்காவது. ஸோ மேட்ச் the following பொருத்தியாச்சு.
ஸோ நம்ம சொல்லியிருந்தபடி ஓபி ராமசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றி உள்ளார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி மேட்ச் பண்ணியாச்சு. மேற்கொண்டு மேலும் சில வினாக்கள் இதிலிருந்து கேட்டாக்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலை வரைவரை எத்தனை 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 ஆண்டுகள் அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இப்போது ஓபி ராமசாமி அவர்கள் ஓபி ராமசாமி அவர்கள் எத்தனை ஆண்டுகள், நமக்கு வருஷம் தெரியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை காலவரை வரை நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சராக செயல்பட்டார்னு தெரியும். அப்போ எத்தனை ஆண்டுகள் வருஷம் கொடுத்தாக்கா நம்ம கண்டிப்பாக சூஸ் செலக்ட் பண்ணிடலாம். அப்போது நமக்கு நம்பர்ஸாக கொடுத்தாக்கா எத்தனை வருஷங்கள்னு கேட்டாக்கா ஏறக்குறைய இரண்டு வருடங்கள் இரண்டு வருடங்கள் முதலமைச்சராக பணியாற்றியார் பணியாற்றியுள்ளார். யாருனாக்கா ஓபி ராமசாமி அவர்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பி எஸ் குமாரசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சொல்லியிருக்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை ஆட்சி செய்தான்னு பார்த்தோம். அப்போ எத்தனை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பணியாற்றியுள்ளார். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ராஜகோபாலாச்சாரி மூன்றாவதாக கூறப்பட்டுள்ளது. ஸோ இவருடைய காலவரையறை பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இவரும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இரண்டு வருடங்கள் இரண்டு வருடங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றியுள்ளார். இது கேட்பாங்க, அதாவது வருஷம் மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் சூஸ் பண்ணிடுவீங்க தெரியும். ஸோ ஒரு நம்பர்ஸாக இயர் கொடுத்தாங்கனாக்கா, இப்போது இந்த நம்பர்ஸ்லாம் இல்லாமல், இந்த அதாவது இந்த இயர்ஸ்லாம் கொடுக்காம வெறும் டூ இயர்ஸு இல்லை த்ரீ மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் அப்படி கொடுத்தாங்கனாக்கா அப்பயும் நம்ம நம்ம ஆன்சர் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போது ஒரு ஆன்சர் நம்ம படிக்கணும்னாக்கா எல்லா விதத்திலும் கொஸ்டின் கேட்பாங்கன்ற மென்ஷன் பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், காமராஜர். ஸோ காமராஜர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை பணியாற்றுள்ள சொல்லியாச்சு. அப்போ ஏறக்குறைய ஒன்பது வருடங்கள் ஏறக்குறைய ஒன்பது வருடங்கள் பணியாற்றியுள்ளார். யார்? காமராஜர் அவர்கள். சரிங்களா? ஏதாச்சும் டவுட் இருக்குங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்ட் போகலாம். கவனிங்க, பதினைந்தாவது பொறுத்துக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அரப்பா பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் கைவினையால் செய்யப்பட்ட பொருள்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ அரப்பா பகுதி அதுக்கு இணைத்தியாக கைவினைப் பொருள்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ அரப்பா பகுதியிலனாக்கா லோத்தல், ஷாடுகை, தெற்கு ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று பகுதிகள் உள்ளது. இந்த மூன்று பகுதியில் என்னென்ன கைவினைப் பொருட்கள் கிடைக்கப்பெற்றதுனாக்கா லோத்தல் அப்படி என்ற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கார்லினியன் என்ற பொருளானது கிடைக்கப்பெற்றது. இது முதல்ல.
ரெண்டாவது ஷாடுகை பார்த்தீங்கன்னாக்கா வைடூரியம் கிடைக்கப்பெற்றது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா? அப்போது ஏதாச்சும் ஒரு சூஸ் தான் மாற்றி அமையும். நான் என்ன சொல்லியிருக்கிறேன், ஸோ மேட்ச் the following பொறுத்த வரைக்கும் இப்போது இதுக்கான இப்போ மூணு ஆன்சர்னாக்கா ஆன்சர் கீழே ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருப்பாங்க, இதுவும் செட் ஆகலாம். சில நேரத்தில் த்ரீ டூ ஒன் இந்த சூஸும் செட் ஆகலாம். சரிங்களா? அப்போது நம்ம ஆன்சர் கீயானது தலைகீழ தலைகீழும் வரலாம், செட் ஆகலாம், இல்லைக்கா நேரடியாகவும் செட் ஆகலாம். இல்லைனா மூன்று கொடுத்துருக்குறாங்க, அதில் ஒன்று மட்டும் நேர்த்தியாக கூட அமைந்திருக்கலாம். அப்போ நம்ம எதுவாக இருந்தாலும் செக் பண்ணி போகிறது ரொம்ப மிக மிக அவசியம். சரிங்களா? சரி, அடுத்தது தெற்கு ராஜஸ்தான் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஸ்பீடைட், இது மூன்றாவது. அப்போ முதல்ல லோத்தல் அப்படின்னாக்கா கார்லினியன் என்ற கைவினைப் பொருள் கிடைக்கப்பட்டது. ஷாடுகைனாக்கா வைடூரியம் கிடைக்கப்பட்டது. தெற்கு ராஜஸ்தான்னாக்கா ஸ்பீடைட் என்ற பொருளானது கிடைக்கப்பெற்றது. சரிங்களா? அடுத்ததாக பதினாறாவது பொறுத்துக. விசு அயஸ் பான் ஷேத்ரா என்ன சொல்லக்கூடிய இடங்களில் அதுக்கு நேர்த்தியாக என்னென்ன பொருள் பொருத்தமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விசு அப்படின்னாக்கா பொதுமக்கள் என்பதன் மீனிங் பொருள். சரிங்களா? இது ஃபஸ்ட் பார்ட்டு. ரெண்டாவது அயஸ் அப்படின்னாக்கா செம்பு மற்றும் வெண்கலம் அப்படின்னு பொருள். சரிங்களா? இது வந்து இரண்டாவது இங்கே போட்டுக்கலாம். சரிங்களா? இடம் இல்லை, அதில் மேலே போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பான் அப்படின்னாக்கா பண்டமாற்று. எங்கே இருக்குது? மூ ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ மூணுனாக்கா பண்டமாற்று. ஸோ பண்டமாற்றுனாக்கா பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம உணவுப் பொருட்கள் மாற்றுவோம் இல்லையா? அப்போது உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான பொருள் ஏதோ ஒன்று ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தருக்கு மாற்றம் இல்லைங்களா? அப்போ பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க அது. அப்போ பான்னாக்கா பண்டமாற்று. சரிங்களா? அடுத்து இங்கே பார்த்தோம்னா ஷேத்ரா அப்படின்னாக்கா நிலம் என்பதன் பொருள். அப்போ இதுக்கு ஃபோர்த்துக்கு இதுதான் ஆன்சர். அப்போது எந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஷாடுகைக்கு வைடூரியம் நேரடியாக கிடைத்துள்ளது. இங்கே ஷேத்ராக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஷேத்ராக்கு நிலம் என்ற பொருள் நேரடியாக கிடைத்துள்ளது கிடைத்துள்ளது. அப்போ ஒரு ஒரு செட்லேயும் ஒரு சிலது நமக்கு வந்து சூஸ்லேயே வந்து ஆன்சர் இருக்கும். நம்ம அதை மேக் பண்ணி கரெக்டாக போடணும். சரிங்களா? ஸோ அடுத்ததாக அடுத்த பொறுத்துக்கு பார்க்கலாம். அடுத்ததாக பதினேழாவது பொறுத்துக. ஸோ இந்த செட்டு பார்த்தீங்கன்னாக்கா சட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, அது நேர்த்தியாக வருடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த சட்டம் வந்து எந்த வருடம் கொண்டு வரப்பட்டதுன்றது அது மீனிங். சரிங்களா? இது நம்ம எந்த மேட்சிங் அதை எந்த மேட்சிங் பண்ண போகிறதில்ல, எந்த கரெக்ஷனும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதற்கான நேர்த்தியான விடை வந்து கரெக்டாக கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. சரிங்களா? இப்போது ஸோ சட்டம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
பொதுமக்கள், அதாவது பொது கூட்டங்கள் சட்டம், பொது கூட்டங்கள் சட்டம், ஒரு பொது கூட்டங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான லா எந்த வருஷம் ஒரு பீப்புள் மீட்டிங் ஆக்ட் நடக்குது அப்படின்னாக்கா அது எந்த ஆக்டில் வந்து எந்த வருடங்கள்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அந்த பிரிவின்படி ஆக்ஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வெடிமருந்து சட்டம். வெடிமருந்து சட்டம் அதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் என்ற பிரிவின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் அதற்கான சட்டத்தின் கீழ் லாவின்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இப்போ இந்திய பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, பல்கலைக்கழக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு, செய்தியாளர் செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஸோ ஒவ்வொரு சட்டத்திற்கான வருடம் கொடுக்கப்பட்டுள்ளது அல்லது லா அப்படி சொல்லக்கூடிய பிரிவும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்த வருடம் கொண்டு வரப்பட்டதுன்னு பற்றியும் டீட்டெயிலாக சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இப்போ இது வந்து ஆங்கிலத்திலும் சில நேரத்தில் கொடுக்கலாம். எப்படின்னாக்கா இப்போ பொது கூட்டங்கள் சட்டம்ன்றது வந்து எப்படி சொன்னாக்கா பீப்புள் மீட்டிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வெடிமருந்து சட்டம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்ன சொல்லலாம்னாக்கா இம்போசிட்டிவ் சப்ஸ்டன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்திய பத்திரிகை சட்டம்ன்றது வந்து இந்தியன் ப்ரெஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒருவேளை மேபி நம்ம தமிழில் கொடுக்கறதுக்கு பதிலாக ஆங்கிலத்தை மென்ஷன் பண்ணி வருடத்தை கொடுத்தாங்கனாக்கா நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தெரியாத கொஸ்டின் மிஸ் பண்ணால் தப்பு கிடையாதுங்க. சரிங்களா? நமக்கு ஏற்கனவே படித்த ஒரு வினா, நம்ம ஆல்ரெடி ரியலைஸ் பண்ண வினா, ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட வினாவை மிஸ் பண்ணுறது தான் மிக மிக தப்பு. சரிங்களா? அப்போ தெரிஞ்ச வினாவை விடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். அதாவது நம்ம ஒரு ஆங்கிளில் படிச்சிருப்போம். ஸோ அதே கொஸ்டின் மற்றொரு ஆங்கிளில் கேட்டாங்கன்னாக்கா மிஸ் பண்ணலாமா? அது தவறு இல்லைங்களா? அதை தான் நான் சொல்ல வரது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், பல்கலைக்கழக சட்டம். பல்கலைக்கழக சட்டம்னா இது எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து செய்தித்தாள்னாக்கா நியூஸ் பேப்பர், நமக்கு தெரியும், நியூஸ் பேப்பர் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ வருஷங்களும் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேட்கலாம், கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நம்ம ரீப்ளே பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அடுத்தது கவனிங்க, தொடர்ந்து பதினெட்டாவது பொறுத்துக. ஸோ பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க பாருங்கள். முதலாவதாக நாமசூத்ரா இயக்கம், இரண்டாவது ஆதி தர்ம இயக்கம், மூன்றாவது சத்திய சோத இயக்கம், நான்காவது திராவிட இயக்கம். ஸோ இந்த இயக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது எந்தெந்த பகுதியில் தொடங்கப்பட்டது அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ண போகிறோம். ஸோ எந்தெந்த பகுதி பார்த்தாக்கா வடமேற்கு இந்தியா, தென்னிந்தியா, கிழக்கிந்தியா, மேற்கிந்தியா கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா நாமசூத்ரா இயக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முதன் முதல்ல கிழக்கிந்திய பகுதியில் தொடங்கப்பெற்றது. இது முதலாவது கிழக்கிந்திய பகுதியில் தொடங்கப்பெற்றது. சரிங்களா? அடுத்து ஆதி தர்ம இயக்கம் எங்கே தொடங்கப்பட்டதுனாக்கா வடமேற்கு இந்தியாவில் தொடங்கப்பெற்றது. இது வடமேற்கு இந்தியா. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மூன்றாவது சத்திய சோத இயக்கம் எங்கே தொடங்கப்பெற்றதுனாக்கா மேற்கு இந்தியாவில் தொடங்கப்பெற்றது. இது ஆப்ஷன் மூன்று. அடுத்து திராவிட இயக்கம்னா தென்னிந்தியா, திராவிட இயக்கம் தான் தென்னிந்தியா. சரிங்களா? இது வந்து நான்காவது பகுதி, நான்காவதாக சொல்லிக்கலாம். அப்போ நாமசூத்திர இயக்கம் முதல் தொடங்கப்பட்ட இடம் கிழக்கிந்தியா. ஆதி தர்ம இயக்கம் தொடங்கப்பட்ட அது ஆதி தர்ம இயக்கம் தொடங்கப்பட்ட பகுதி வடமேற்கு இந்தியா. சத்தியசோத இயக்கம் தொடங்கப்பட்ட பகுதி மேற்கிந்தியா. கிழக்கு அதாவது சாரி திராவிட இயக்கம் முதல் தொடங்கப்பட்டிருந்தாங்க தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது இந்த Surya Collections. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே.